திருவாரூர் தேரழகு, திருவிடைமருதூர் தெருவழகு, வேதாரண்யம் விளக்கழகு, தஞ்சைனா நெல்லழகு, மதுரைனா சொல்லழகு அப்படின்னு ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒரு பெருமை இருக்குங்க. திருவாரூர் பிறந்தாலே முக்தி அளிக்கக்கூடிய ஊர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திருவாரூருக்கு அடையாளமா எது இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஆழித்தேர் அப்படிங்கிற விஷயம்தான். ஆழித்தேரினுடைய சிறப்புகள் என்ன, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சம்பவங்கள் என்ன, இதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். திருவாரூர்ல ஒரு தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அப்படியே உங்களுடைய கற்பனை குதிரையை அப்படியே கொண்டு போங்க. மிகப்பெரிய பிரம்மாண்டமான தேர் அப்படியே வாசல்ல நிக்குது, நகரவே இல்லை. எல்லாரும் ட்ரை பண்றாங்க, பொதுமக்கள் எல்லாம் பிடிச்சி இழுத்து பாக்குறாங்க, இம்மி அளவும் அசையலை. எங்க தேர் அசையலைன்னா பரவாயில்ல, ஏதாவது சக்கரத்துல ஏதாவது கோளாறு இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். தேர்ல கட்டியிருப்பாங்க இல்லையா மாலைகள், அந்த தொம்பைகள், அது கூட அசையலைங்க. அந்த நேரத்துல மன்னனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. சோழ மன்னனும் வந்து பார்க்கிறார். ஒருவேளை பொதுமக்களை எல்லாத்தையும் விளக்கிட்டு தன்னுடைய படையில் இருக்கக்கூடிய சிறந்த வீரர்கள் இருப்பாங்கல்ல, மல்யுத்த வீரர்கள், அவர்களை எல்லாம் அனுப்பி பார்க்கிறான். அவங்களும் அசைச்சு பார்க்கறாங்க, ஒரு இம்மி அளவும் அசையல, அந்த தொம்பை கூட அசையல. அந்த மாதிரியான நேரத்துலதான் ஏன் இது எதுவும் தெய்வ குத்தமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய நேரத்துல ஒரு தள்ளாத முதியவர் வரார். அப்படியே அந்த கூட்டத்தை விளக்கிட்டே வந்தவரே, அப்பா கொண்டின்னு ஒரு பொண்ணு இருப்பாப்பா, அவரை போய் கூட்டிட்டு வாங்க, கூட்டிட்டு வந்தா அந்த தேர் அசையும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணை சாமரம் வீச சொல்லுங்க, அதாவது கவரி வீச சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்துல இருந்து எங்க போனாரு அப்படின்னே தெரியல. இப்ப எல்லாருமே அந்த கொண்டி அப்படிங்கிற பெண் யாரு, அவங்க எங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த ஆராய ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரம் தான் இந்த கொண்டியினுடைய பேக் ஸ்டோரிக்கு போறோம். கொண்டி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு தேவரடியார். அந்த காலகட்டத்துல கோயில்களில் தங்கி சில பணிவிடைகள் செய்யறதுக்கு சில பெண்கள் இருப்பாங்க. அவங்களதான் தேவர் அடியார் அப்படின்னு சொல்லுவாங்க. ருத்ரகணிகை அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு பெயராலும் அழைக்கப்பட்டாங்க. அப்படிப்பட்டு இருக்கக்கூடிய அந்த ருத்ரகணிகையா இருக்கக்கூடிய கொண்டி என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு திருவாரூரை தவிர வேற எந்த ஊரும் தெரியாது. அங்க இருக்கக்கூடிய தியாகராச பெருமான் மீது அவ்வளோ ஆசை, அவ்வளோ காதல், அவ்வளோ அன்பு. என்ன வார்த்தைனாலும் சொல்லிட்டே இருக்கலாம். காலையில எழுந்ததுல இருந்து இரவு தூங்கு போகும் வரைக்கும் எல்லா வேலையும் செய்யக்கூடிய ஒரு பெண்ணா இருக்கிறாங்க. காலையில் பூஜையில் ஆரம்பிச்சு இரவு பள்ளியறை பூஜை வரைக்கும் என்னென்ன மலர்கள் தேவையோ எல்லாமே அவங்க தான் எடுத்து கொடுக்குறாங்க, தொடுத்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் இல்லாம தியாகராச பெருமானுக்கு என்ன ஆடை சூட்டணுமோ அந்த ஆடையை தைச்சு கொடுக்கக்கூடிய விஷயத்தையும் இந்த கொண்டி அப்படிங்கிற பெண் தான் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய தீவிரமான பாசம் இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு ஆள், அதாவது எப்படி சொல்லலாம் அப்படின்னா அரசனுடைய ஏவலாள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, பாதுகாவலர், அந்த மாதிரி அரசாங்க உத்தியோகத்துல ஒரு கடைநிலை ஊழியரா இருக்கக்கூடிய ஒரு ஆள். அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா அந்த கொண்டினுடைய அழகுல மயங்கி நான் உன்னை திருமணம் செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. கொண்டி மறுக்கிறா, இல்லைங்க நான் வந்து ருத்ரகணிகை, எனக்கு வந்து இந்த திருமணத்து மேலெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லை, எனக்கு தியாகராசர் மேலதான் காதல் இருக்கு அப்படின்னு சொல்றா. இது என்ன தெய்வீக காதலா அப்படின்னு அவன் கேட்கிறான். இருந்தாலும் அவனுடைய உணர்வுகள் வந்து புரிஞ்சுக்க முடியாத நிலையில இருக்கக்கூடிய நேரத்துல இந்த ஏவலாள் என்ன செய்யறான் அப்படின்னா கோயில் வைத்தே இந்த கொண்டியை வந்து தவறான சில விஷயங்கள்ல நடந்துக்க ஆரம்பிக்கிறான். அது கொண்டிக்கு பிடிக்கல. உடனே வாள் எடுக்கிறா. பக்கத்துல இருந்த வாள் எடுத்து இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்றா. இருந்தாலும் அவனுக்குள்ள வன்மமா இது படிய ஆரம்பிக்குது. உடனே என்ன செய்யறான், கோயில்ல இருக்கக்கூடிய சில நகைகளை ருத்ரகணிகையா இருக்கக்கூடிய கொண்டி திருடிட்டதா பழிய போடுறான். அந்த நேரத்துலதான் ஊர் மக்கள் எல்லாருமே கூடுறாங்க. எல்லாருக்குமே தெரியும் என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயம். ஆனா ஊராரால எதுவுமே சொல்ல முடியல. ஏன்னா அவன் வந்து அரசாங்க உத்தியோகத்துல இருக்கான், இவனை பகச்சுக்கிட்டோம் அப்படின்னா அரசாங்கத்தை பகச்சுக்கிட்ட மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் யாருமே சொல்லலை. கோயில் அர்ச்சகர்கள் கூட கொண்டிக்கு ஆதரவா யாருமே பேசல. இதனால மனம் வெறுத்து போகிறாள் கொண்டி. என்ன சொல்றா அப்படின்னா, இந்த கோயில்ல தெய்வம் இருக்கா, இருந்திருந்தா இப்படி ஒரு அநீதி எனக்கு எதிராக நடந்திருக்குமா, அப்ப இந்த கோயிலை விட்டு நான் இப்பவே வெளியே போறேன், நான் என்ன செய்யணும் அப்படின்னா என்னைக்கு ஈசனே என்னை அழைக்கிறானோ அன்னைக்குதான் நான் இந்த கோயிலுக்கு பின்னாடி வருவேன், என்னோட மேல எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு சொல்லி இந்த ஊருக்கே தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் இந்த கோயிலுக்கு முன்னாடி வருவேன் அப்படின்னு சொல்றா கொண்டி. ஊருக்கு வெளியே இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல சின்னதா ஒரு குடிசை அமைச்சிட்டு கொண்டி வாழ்ந்துகிட்டே வரா. இப்ப எல்லாரும் மொத்த கூட்டமும் ராஜா உட்பட யாரை தேடி போறாங்க அப்படின்னா கொண்டியை தேடிதான் போறாங்க. கொண்டி வருகிறாள். அப்படியே அவளுக்கு தன்னுடைய கண்களில் இருந்து கண்ணீர் வந்துகிட்டே இருக்கு. எனக்காக ஒரு தேரையே அசைய விடாம, அதுவும் மிகப்பெரிய ஆழித்தேரை அசைய விடாம இறைவன் செஞ்சிருக்கிறானா, இதுக்கு மேல இவருடைய பக்தியை எப்படி வெளிப்படுத்திட முடியும் சொல்லுங்க. தன்னுடைய பக்தியை இவ்வளோ தூரம் ஒரு நாட்டுக்கே அறிவிக்கக்கூடிய விஷயமா சிவபெருமான் செஞ்சுட்டாரே அப்படிங்கிற ஒரு ஆனந்தத்தின் மூலமா கொண்டி நடந்து வந்துகிட்டே இருக்கிறாள். அவளுக்கு அப்படியே கண்ணீர் ஊத்தி கொண்டே இருக்கு. அந்த நேரத்துல யோசிச்சு பாக்குறா, எழுபது கைலாய வாத்தியங்கள் முழங்க ஆரம்பிக்குது. அந்த எழுபது கைலாய வாத்தியங்களும் முழங்கக்கூடிய நேரத்தில் தேர் வீதிகளில் அவள் நடனம் ஆடுகிறாள். ஏன்னா நடன கணிகை இல்லையா, நடனம் ஆடக்கூடிய நேரத்தில் எத்தனை கூத்துகள் இருக்கோ அத்தனை கூத்தையும் அந்த தேருக்கு முன்னாடி நிகழ்த்தி காட்டுகிறாள். அந்த தேர் அப்படியே கொண்டியை நோக்கி அசைந்து வர ஆரம்பிக்குது. யாரும் மடம் பிடிக்கல. இப்படி ஒரு சம்பவம் தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு. அப்படிப்பட்ட சிறப்பான தேர் தான் இந்த ஆழி தேர். உடனே யோசிச்சு பாக்குறா, சாமரம் வீச சொன்னாங்க இல்லையா, அவளுக்கு தெரியும் மேலே போனவள் கீழே இறங்குறப்ப உயிரோடு இறங்க மாட்டாள்னு தெரியும். அப்படியே ஏறி போய் சாமரம் வீசுகிறாள். மேலே அப்படியே தியாகராச பெருமானோடு ஒன்றி போகிறாள் கொண்டி. கீழே அவளுடைய உடல் மட்டும்தான் வந்தது, உயிர் என்பது தியாகராச பெருமானோடு கலந்தது அப்படிங்கிறது வரலாற்று செய்தியா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஆழித்தேர் எப்படி இந்த பூமிக்கு வந்ததுங்கிற கதை இருக்குல்ல, அது இன்னும் சுவாரஸ்யமா இருக்குங்க. ஏன் அப்படின்னு கேட்டா, ஆழி அப்படின்னாலே கடல், கடல் போன்ற பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய தேர் தான் ஆழித்தேர். இது ஒரு காரண பெயர் தான். இந்த ஆழித்தேர் எப்படி வந்தது அப்படின்னு கேட்கிறப்ப திருவாரூர் புராணம் அதுக்கு ஒரு கதையை சொல்றாங்க. என்ன அப்படின்னு கேட்டா, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் வந்துகிட்டே இருக்கும் இல்லையா. இப்ப தேவர்களுக்கு யாராவது உதவி செய்யணும் அப்படிங்கிறப்ப கீழே இருக்கக்கூடிய ஒரு மன்னனுடைய உதவியை நாடுறாங்க. அந்த மன்னனுடைய பேர் என்னன்னா முசுகுந்த சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னன். இந்த முசுகுந்த சக்கரவர்த்திக்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்குங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கைலாயத்துல ஒரு குரங்கு இருக்கு. அந்த குரங்கு என்ன பண்ணுது அப்படின்னா, வில்வ மரத்துக்கு மேல உட்கார்ந்துருக்க, அதுக்கு கீழே சிவனும் பார்வதியும் அமர்ந்திருக்கிறாங்க. அது என்ன நடந்ததுன்னே தெரியாம வில்வ இலைகளை ஒன்னொன்னா பறிச்சு போடுறப்ப சிவனும் பார்வதியும் அவங்கள அப்படியே எந்திரிச்சு பாக்குறாங்க. பாக்குறப்ப ஒரு குரங்கு நிக்குது. உடனே பார்வதி தேவி சொல்றாங்க, நம்மளுடைய தனிமையை இந்த குரங்கு வந்து கெடுத்துருச்சு அப்படிங்கிறதுனால நான் ஒரு சாபம் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே சிவன் தடுக்கிறார். இல்ல இல்ல அப்படிலாம் சாபம் கொடுக்க வேணாம், அந்த குரங்கு வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ என்ன பண்ணிருச்சு, நம்ம மேல வில்வார்ச்சனை செஞ்சிருக்கு, அதனால நம்ம வரம் தான் கொடுத்தாகணும் அப்படின்னு சொன்னதுனால நீ இந்த பூமியில வந்து சக்கரவர்த்தியா பிறப்ப அப்படின்னு ஒரு வரத்தை வந்து கொடுக்கிறார் சிவபெருமான். அந்த நேரத்துல அந்த குரங்கு சொல்லுது, இல்ல இல்ல என்னை கைலாயத்தை விட்டு அனுப்பாதீங்க, இங்கேயே நான் வந்து உங்களோட பக்தி நெறியில இருப்பேன், ஆனா பூலோகம் போயிட்டேன்னா இதே பக்தியோட என்னால இருக்க முடியுமான்னு தெரியல அப்படின்னு சொல்லி அந்த குரங்கு அழுகுது. உடனே சொல்றாரு, இல்ல இல்ல நீ சக்கரவர்த்தியா போனாலும் கூட உனக்கு சிவபக்தி இருக்கும், நிறைய கோயில்கள் கட்டுவ அப்படின்னு சொல்லி சிவபெருமான் வரம் கொடுக்குறாரு. அப்ப அந்த குரங்கு என்ன சொல்லுது அப்படின்னா, நான் பூமியில மனிதனாகவே பிறந்தாலும் எனக்கு முகம் மட்டும் குரங்கு முகமாகவே இருக்கணும் அப்படின்னு ஒரு வரத்தை வேண்டி பெறுது. அப்படிப்பட்ட அந்த குரங்கு தான் முசுகுந்த சக்கரவர்த்தியா பிறந்திருக்கு. இந்த முசுகுந்த சக்கரவர்த்தி கிட்ட தான் தேவேந்திரன் வந்து ஹெல்ப் கேட்கிறாரு. அந்த நேரத்துல தேவேந்திரன் படை வெல்வதற்கு காரணமா அமைகிறாரு முசுகுந்த சக்கரவர்த்தி. உடனே தன்னுடைய அமராவதி அப்படின்னு சொல்லக்கூடிய சொர்க்கபுரிக்கு கூட்டிட்டு போய் இங்க இருக்க எதுனாலும் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு இல்லாததா அப்படிங்கிற மாதிரி என்னனாலும் கிஃப்டா எடுத்துக்கோங்கன்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட நேரத்துலதான் இந்த சிவபெருமான், அதாவது இங்க இருக்கக்கூடிய தியாகராச பெருமான இந்திரன் வைத்து வழிபட்டுக்கிட்டு இருக்கிறான். அவனுடைய பூசையில வச்சு வழிபட்ட ஒரு விடங்க மூர்த்தி தான் வந்து இந்த தியாகராசர். இந்த விடங்கன் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உளிப்படாத சிற்பம் அப்படின்னு அர்த்தம். இங்க இருக்கக்கூடிய தியாகராச பெருமான் இருக்காரு இல்லையா, அவர் உளியினால் செதுக்கப்படாத ஒரு பெருமான். இதுக்கு ஒரு பேக் ஸ்டோரி சொல்றாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாற்கடலை கடையக்கூடிய நேரத்தில் இவர் ஆழகாலத்தை எடுத்து உண்டார் இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு தியாகத்தை சிவபெருமான் செஞ்சதுனாலதான் இவருக்கு தியாகராச மூர்த்தி அப்படின்னு பேர். ஏன்னா அமிர்தத்தை எல்லாம் தேவர்களுக்கு கொடுத்துட்டு அதை வந்து விஷத்தை மட்டும் சிவபெருமான் குடிச்சதுனால இவருக்கு தியாகராசர் அப்படிங்கிற பெயர் வந்ததாகவும், அவருக்குள்ள இருந்து ஒரு சிற்பம் வந்து வெளிவருது. அந்த சிற்பம் தான் இப்ப இங்க திருவாரூர்ல இருக்கக்கூடிய தியாகராச பெருமான் அப்படின்னு சொல்றாங்க. அதை வந்து ரொம்ப நாளா வந்து திருமால் தன்னுடைய மார்பு பகுதியில் வைத்து வழிபட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அது பிரம்மன் கைக்கு மாறுது. பிரம்மன் மூலமா இந்திரன் கைக்கு வந்திருக்கு. இப்ப இந்திரனுடைய அவையில இருக்கிறது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா உளிப்படாத விடங்கன் சிற்பம். அந்த சிற்பத்தை தான் இவர் கேட்கிறாரு. யாரு? முசுகுந்த சக்கரவர்த்தி. எனக்கு இந்த சிற்பம் வேணும், நான் இதை என்னுடைய நாட்டுக்கு கொண்டு போறேன் அப்படின்னு கேட்கிறாரு. உடனே இந்திரனுக்கு கொடுக்க மனசுல எப்படி கொடுக்க முடியும் சொல்லுங்க? சிவபெருமானுடைய அங்கத்திலிருந்து அதுவா வந்த ஒரு சிற்பம் இல்ல, அப்படிப்பட்ட ஒரு சிற்பம். அதே மாதிரி உளிப்படாத சிற்பத்தை எப்படி கொடுக்க மனசு வரும்? உடனே யோசிக்கிறான். மயன் அப்படின்னு சொல்லக்கூடிய தேவதச்சனை கூப்பிட்டு, சிலதுல அவர் அசுர தச்சன்னு சொல்லுவாங்க, அந்த தேவதச்சனை கூப்பிட்டு ஒரு ஆறு சிலைகள் செஞ்சிருங்க, ஒரே மாதிரி எப்படி இந்த விடங்கன் சிலை இருக்கோ அதே மாதிரி தியாகராஜ சுவாமியை ஒரு ஆறு சிலைகள் செஞ்சிருங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்த நாள் காலையில அந்த பூஜை அறையை திறந்து பாக்குறப்ப ஏழு சிற்பங்கள் இருக்கு. உடனே அங்க இருக்கக்கூடிய முசுகுந்த சக்கரவர்த்திக்கு எது உண்மையான சிற்பம் அப்படின்னு தெரியல. பக்கத்துல போய் பாக்குறாரு. பாக்குறப்ப ஒரு இடத்துல சிவபெருமான் உணர்த்தியதாக சொல்றாங்க. இன்னும் சில கதைகள்ல எப்படி சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல்லாயிரம் ஆண்டுகளா இந்திரன் என்ன பண்ணியிருக்கிறான், நிறைய தேவலோகமர்களால பூஜை பண்ணியிருக்கிறான். அப்படிப்பட்ட நேரத்தில் உண்மையான தியாகராஜ சுவாமி மீது இருந்து அந்த நறுமணம் வருது, மற்ற சிலைகள் மேல இருந்து வரல. ஏன்னா முந்தா நேத்து உருவான சிலையில இருந்து எப்படி வாசனை வரும் இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் உண்மையான தியாகராஜரை அடையாளப்படுத்தி எனக்கு இந்த சிலை தான் வேணும்னு கேட்டோடனே இந்திரனால மறுக்க முடியல. இன்னொன்னு என்ன செய்யறான், இந்த சிலையவே நீ எடுத்துட்டு போற, இதெல்லாம் என்ன பண்ணுது, தேவதச்சன் மயனால செய்யப்பட்டதா, இதையும் சேர்த்து கொண்டு போயிரு அப்படின்னு சொல்றான். ஆக மொத்தம் ஏழு சிலைகள் இந்த பூமிக்கு வரணும். ஏழு சிலைகள், அதுவும் ஒளிபடாத சிலைகள் இந்த பூமிக்கு வரணும்னா அதை தாங்கக்கூடிய ஒரு தேர் வேணும் இல்லையா? அப்படிப்பட்ட தேராகத்தான் ஆழித்தேரை வந்து வடிவமைக்கிறாங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு இருக்கக்கூடிய தேர் மாதிரி அது இல்லை. புராணங்களில் சொல்லப்பட்ட தேர் அப்படிங்கிறது பத்து சக்கரங்கள் இருக்காங்க. பாருங்க, பத்து சக்கரங்கள் தேர் சக்கரங்களால அமைக்கப்பட்டதான் இந்த ஆழித்தேர். அதுல எட்டு குதிரைகள் அமைக்கிறாங்களா. இப்ப இருக்கக்கூடிய தேர்ல நான்கு குதிரைகள் இருக்கும். புராண செய்தியில பாத்தீங்கன்னா எட்டு குதிரைகள் இருக்கிற மாதிரி சொல்றாங்க. எட்டு திசைக்கு காவலர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க ஒவ்வொரு பக்கமும் நிக்கிறாங்களா. அப்படிப்பட்ட சூழலில் பிரம்மனே சாரதியா வராரு. திருமால் வந்து ஒரு பக்கமா நின்னு அவருடைய அழகை ரசிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்துல சிவபெருமான் ஏறி வருவதாகத்தான் இந்த குறிப்பை சொல்றாங்க. அப்படித்தான் ஏழு விடங்கர்களும் இந்த பூமிக்கு வந்தாங்கன்னு சொல்றாங்க. இதுக்கு விடங்கன்கிறதுக்கு நம்ம அர்த்தம் பார்த்துட்டோம். இது ஏழு கோயில்கள் கட்டப்படுது. அந்த ஏழு கோயில்களுக்கும் சப்த விடங்க தலங்கள் அப்படின்னு பேரு. அப்ப அந்த தியாகராஜ சுவாமி இங்க வந்துட்டாரு இல்லையா, இப்ப இதுக்காக கோயில் கட்டினாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல. ஏற்கனவே இங்க ஒரு சிவன் கோயில் இருந்தது. புற்றிடம் கொண்டார் அப்படிங்கிற பேர்ல சிவபெருமான் இருந்தாரு. இவரை உற்சவ மூர்த்தியாக கொண்டு வந்தாங்க அப்படின்னு கதைகள் சொல்றாங்க. சுத்தி இருக்கக்கூடிய இடங்கள்ல மீதி இருக்கக்கூடிய ஆறு விடங்கனையும் வைக்கிறாங்க. அதனாலதான் இதுக்கு சப்த விடங்க தலங்கள்னு பேர். இப்படித்தான் அந்த தேர், இந்த ஆழித்தேர் இந்த ஏழு சிலைகளையும் கொண்டு வருவதற்காக இங்கு வந்தது அப்படின்னு சொல்றாங்க. பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய அந்த தேர் இன்னைக்கு இருக்கிற மாதிரி இல்லை. இன்னைக்கு இருக்கிற தேரே ரொம்ப பிரம்மாண்டமான தேர், ஆசியாவிலே மிகப்பெரிய தேர் அப்படிங்கிற அங்கீகாரத்தை பெற்றிருக்கக்கூடிய தேர். ஆனா அன்னைக்கு காலகட்டத்துல இதை விட பிரம்மாண்டமா இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இருக்கக்கூடிய ஆழித்தேரினுடைய உயரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஆறு அடி அப்படின்னு சொல்றாங்க. தொண்ணூத்தி ஆறு அடி உயரம் அப்படின்றது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அகலம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இருபத்தி நான்கு அடிக்கும் மேல. அதே மாதிரி முப்பத்தி ஆறு அடிக்கும் அந்த தேர்பீடம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பாக்குறப்ப இவ்வளவு பிரம்மாண்டமான அந்த தேர் குறித்து பாக்குறப்ப இன்னொன்னு மனிதனுடைய வாழ்வுக்கும் ஒரு தொடர்பு படுத்துறாங்க. என்ன அப்படின்னா, இந்த தேரின் நடுவில் இருக்கக்கூடிய இறைவனை நம்மளுடைய ஆன்மா அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி நம்மளுடைய புத்தி நம்ம செலுத்தும் போது அந்த தேர் சரியான சக்கரங்களுக்கு போகுது இல்லையா, அப்படிதான் நம்மளுடைய வாழ்க்கையை செலுத்தணும் அப்படிங்கிற தாற்பயத்தை இந்த தேர் உணர்த்துவதாக ஒரு கதையும் சொல்லி வைக்கிறாங்க. இதை மட்டும் இல்லாம பதிகங்கள்ல நாயன்மார்களுடைய வரலாற்றை சொன்ன இந்த தேர் குறித்து பல்வேறு பதிகங்கள் பாடப்பட்டிருக்கு. ஆழித்தேர் வித்தகனை ஆரூரில் கண்டேனே அப்படின்னு அப்பர் சொல்றதும், திருவாரூருடைய நகர சிறப்பு குறித்து சேக்கிழார் சொல்றதும், அதே மாதிரி அந்த தேர் ஒரு ஒரு பக்கமும் நின்று அசைஞ்சு போறக்கூடிய இடத்த பாக்குறப்ப இந்த தேரோட வீதிகளிலெல்லாம் மக்கள் கூட்டம் திறந்திருந்து இது எப்படி அசையுது அப்படின்னு கண்ணுறாமல் பார்த்து கொண்டே இருப்பாங்கன்ற மாதிரியான குறிப்புகள் எல்லாம் சொல்றாங்க. இப்படிப்பட்ட சிறப்பானதுதான் இந்த ஆழித்தேர். இந்த ஆழித்தேர் அப்படிங்கிறது பிரம்மாண்டத்தினுடைய உச்சமா இருக்கு. ஆசியாவிலே மிகப்பெரிய தேரா இருக்கக்கூடியது. இதனுடைய உயரம் தொண்ணூத்தி ஆறு அடி உயரம், முந்நூறு டன் எடை கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. இந்த தொண்ணூத்தி ஆறு அடி உயரத்துல முப்பத்தி ஆறு அடி பாத்தீங்கன்னா மரத்தினால் ஆன தேர்ப்பிடமா அமைஞ்சிருக்கும். மத்த அறுபது அடி பார்க்கிறப்ப மூங்கில் போன்றவற்றால் இந்த தேர்ப்பிடத்தின் மேலே எழுப்பப்படும் கோபுரமா அமைஞ்சிருக்கும். இந்த கோபுரத்தின் மீது சுமார் ஐந்து டன் எடையுள்ள வண்ண துணிகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். பிரமிக்க வைக்கக்கூடிய இந்த தேரினுடைய அந்த வடத்தினுடைய நீளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினைந்து டன் எடையும் ஒரு கிலோமீட்டர் நீளமும் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் இன்ஜினியரிங் மார்வலஸா இருக்கக்கூடிய இந்த ஆழித்தேர் குறித்த புராண செய்திகள், தொன்மங்கள் எல்லாமே பார்த்தாச்சு. இதே மாதிரியான காணொளிகளை தொடர்ந்து பார்க்க Tamizhkalam த்தோடு இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.